அனைவருக்கும் காலை வணக்கம். நம்ம போட்டிருந்த விதைகளெல்லாம் இப்போ நமக்கு செடியாகி வந்துட்டுருக்கு. எவ்வளோ பெருசாக வந்தாச்சு பாருங்கள். சீட்ஸ் போட்டது எல்லாமே ஒன்று ஒன்று வந்துட்டுருக்கு. அப்படியே ஒரு காராமணி ஒன்று எட்டி பார்க்குறாங்க. அடுத்த தொட்டியில்
போட்ட எல்லா விதைகளும் முளைப்பு திறன் வந்தாச்சு. அதில் சில விதைகள் மட்டும் சின்ன நாற்றாக வந்திருக்கு. கத்திரிக்காயெலாம் நல்லா வந்தாச்சு. புடலங்காய், கத்திரிக்காய், கீரை வகைகள், வெள்ளரிக்காய். கத்திரிக்காய் எப்படியும் ஒரு 10 செடி புதுசாக வந்திருக்கு. நல்ல ஹைட்டாகவும் வந்தாச்சு எல்லாமே. ஏற்கனவே நம்மகிட்ட ஒரு 10 செடிக்கு மேலே இருக்குது. இப்போ இந்த விதை போட்டதெல்லாம் நல்லா வந்திருக்கு முளைப்பு திறன். வெள்ளரிக்காய் பாருங்கள், செடிக்குள்ளே ஒளிஞ்சிட்ருக்கு 2 வெள்ளரிக்காய். இனி கட் பண்ணிடலாம் இதை. நம்ம பூக்கள்லாம் வந்து நிறைய பூத்துட்ருக்காங்க. போட்டதே டெய்லி போடுற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா செடிகளை பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதுதான் பண்ண முடியுது. ஆனால் அதுக்கு வந்து நம்மளுடைய பராமரிப்பும் நம்மளுடைய வேலையெல்லாம் ரொம்ப அதிகம் செடிங்களுக்கு. இப்போ இவங்களுக்கு தண்ணி ஊற்றுறதுலேருந்து எல்லாமே நம்ம பக்குவமாக பார்த்து பண்ணணும். இதெல்லாம் புது செடியுடைய மொட்டுக்கள். இது எல்லாம் பூக்க ரெடி ஆகிட்டுருக்காங்க. இந்த கத்திரிக்காய் விதைக்கி விட்டுருந்தது, இதையும் இனி கட் பண்ணிடலாம். அப்படியே நம்ம தோட்டத்து பூக்கள் ஒரு பார்வை. இன்றைக்கி இவ்வளோ பூக்கள் பூத்துட்ருக்காங்க. ஒவ்வொரு செடியிலும் நிறையா இருக்குது. நான் ஒவ்வொரு பூக்கள் மட்டும் போட்டிருக்கேன். நான் இந்த பூக்கள் நம்ம வீட்டுக்கு. இந்த பூக்கள் வந்து மார்னிங் க்ளோரி இப்போ செம்மையாக பூக்குறாங்க. அதே மாதிரி நம்ம மயில் மாணிக்கமும் நல்லா பூத்துட்ருக்காங்க. இந்த மார்னிங் க்ளோரி எனக்கு தெரியவே இல்லை. பார்த்தா செடிக்கு அடியில் பூத்துட்ருக்காங்க. சங்குப்பூவும் அப்படி தான். சைனீஸ் வயலட் சொல்லவே வேண்டாம், நிறைய கொடுக்குறாங்க. சுரக்காய் விதை இது. அலோவேரா பாருங்கள் எப்படி இருக்குது நம்ம வீட்டில். பன்னீர் ரோஸ் நான் டெய்லி போடுறேன். அப்படியே பூத்து குலுங்குறாங்க. மொட்டுக்களும் பூக்களும் அள்ளி கொடுத்துட்ருக்காங்க. இவங்களையும் செம்பருத்தி பூ ப்ளூமேரியாவை அடிச்சிக்க முடியல என்னால். அடுத்து இப்போ வராங்க சங்குப்பூவும் மார்னிங் க்ளோரியும். முடக்கத்தான் நமக்கு டெய்லி கிடச்சிடுறாங்க. இது புது வரவு பூக்கள். இது வந்து நம்ம வீட்டு பக்கத்து வீட்டுக்கு. Thank you all. Support பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.